கணித மேதை சீனிவாச ராமானுஜனின் நூத்தி முப்பத்தி ஏழாவது பிறந்த நாளில் இருபதாவது ஆண்டு சர்வதேச சாஸ்திர சீனிவாச ராமானுஜன் விருது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அமெரிக்காவின் ஜார்ஜியா தொழில்நுட்ப நிறுவனத்தை சேர்ந்த முனைவர் அலெக்சாண்டர் டன்னிற்கு அமெரிக்க கனெக்டிகேட் பல்கலைக்கழக புள்ளியியல் துறை பேராசிரியர் நளினி ரவிசங்கர் வழங்கினார். இந்த விருது முப்பத்தி இரண்டு வயதிற்கு உட்பட்ட சர்வதேச அளவில் சிறந்த கணித சாதனையாளர்களுக்கு வழங்கப்படுகிறது. இந்த விருதின் பரிசுத் தொகை பத்தாயிரம் அமெரிக்க டாலர் ஆகும். இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு கும்பகோணத்தில் சாஸ்திர நிகர்நிலை பல்கலைக்கழகத்தால் மேனாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாமால் தொடங்கப்பட்டது சாஸ்திர சீனிவாச ராமானுஜ மையம். இதில் கடந்த இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் கணிதத்துறையில் சிறந்து விளங்கும் பேராசிரியர்கள், ஆய்வுத்துறை மாணவர்களை கொண்டு தொடர்ந்து சர்வதேச கணிதவியல் கருத்தரங்கு நடத்தப்பட்டு வருவதுடன் கணித மேதை ராமானுஜம் பிறந்த நாளான டிசம்பர் இருபத்தி இரண்டாம் நாளில் சர்வதேச அளவில் கணிதத்துறையில் முப்பத்தி இரண்டு வயதிற்கு உட்பட்டு சிறந்து விளங்கும் நபரை தேர்வு செய்து அவருக்கு பத்தாயிரம் அமெரிக்க டாலர் மதிப்பிலான பரிசுடன் கூடிய சீனிவாச ராமானுஜன் விருது வழங்கப்படுகிறது. தொடர்ந்து இருபதாவது ஆண்டில் அமெரிக்க ஜார்ஜியா தொழில்நுட்ப நிறுவனத்தைச் சேர்ந்த முனைவர் அலெக்சாண்டர் டன்னிற்கு அமெரிக்காவின் கனெக்டிகெட் பல்கலைக்கழக புள்ளியியல் துறை பேராசிரியர் நளினி ரவிசங்கர், சாஸ்திரா பல்கலைக்கழக புலத்தலைவர் பேராசிரியர் எஸ் சுவாமிநாதன் மற்றும் இவ்விருதிற்கான சாதனையாளர் தேர்வுக்குழு தலைவர் அமெரிக்காவை சேர்ந்த முனைவர் கிருஷ்ணசாமி அல்லாடி ஆகியோர் முன்னிலையில் வழங்கி பாராட்டினார். தொடர்ந்து சர்வதேச கணித கருத்தரங்கு நடைபெறுகிறது. இந்நிகழ்வில் சர்வதேச அளவிலான கணிதத்துறை பேராசிரியர் பெருமக்கள், ஆய்வுத்துறை மாணவர்கள் என பலரும் பங்கேற்றனர். முன்னதாக விருது பெற்ற முனைவர் அலெக்சாண்டர் டன் கும்பகோணம் மையத்தில் உள்ள கணித மேதை சீனிவாச ராமானுஜரின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பேட்டி: கிருஷ்ணசாமி அல்லாடி, சர்வதேச ராமானுஜம் விருதிற்கான தேர்வுக்குழு தலைவர்.
பத்தாயிரம் யூஎஸ் டாலர்ஸ் கொடுக்குற ப்ரைஸ் இது. இந்த ப்ரைஸுக்கு என்ன கண்டிஷன்னா, அந்த ப்ரைஸ் கொடுக்குற ஜெயிக்கிறவர் வந்து முப்பத்தி ரெண்டு வயசுக்கு கீழே இருக்கணும். முப்பத்தி ரெண்டு இல்லை முப்பத்தி ரெண்டு கீழே இருக்கணும். ஏன் இதுன்னா, ஸ்ரீனிவாச ராமானுஜன் மொத்தம் முப்பத்தி ரெண்டு வருஷம்தான் வாழ்ந்தார். அதனால் இது ஒரு சேலஞ்ச். இந்த மாதிரி யங் பீப்புள் வந்து அந்த முப்பத்தி ரெண்டு வருஷத்தில் எவ்வளோ ஒர்க்கு பண்ணியிருக்காங்க, அது எவ்வளோ வசதியாக பண்ணியிருக்காங்கங்கிற ஒரு சேலஞ்ச். இருபதாவது வருஷம் இந்த ப்ரைஸ் கொடுக்கறது. வருஷா வருஷம் ப்ரைஸ் வின்னர் வந்து கும்பகோணத்துக்கு வந்து ப்ரைஸை ரிசீவ் பண்ணணும், அதான் கண்டிஷன். அதனால் இவ எல்லோரும் வரா இந்த கான்ஃபரன்ஸுக்கு வந்து ஆனுவலி this price conducted. இது வந்து சாஸ்திரா யூனிவர்சிட்டி தான் கம்ப்ளீட்டாக ஃபண்ட் பண்ணுறது. அவளுடைய இந்த வருஷம் வின்னர் வந்து professor Alexander Dunn, Georgia Institute of டெக்னாலஜியில் இருக்கார். அவர் பிஹெச்டி வந்து யூனிவர்சிட்டி ஆஃப் இலினாய் அர்பானா ஷாம்பெயினில்.